நம்ம பூமியில் பிறக்கிற நம்ம மனிதர்களாக இருக்கட்டும், மரம், செடி, கொடி, விலங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உயிர்களுமே கண்டிப்பாக ஒரு நாள் இறந்து போக தான் போகுது. அதுக்கு முடிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. இவ்வளோ ஏங்க, நம்மளோட பூமிக்கு முடிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யுது. இன்னும் பல கோடி ஆண்டுகளுக்கு அப்புறம் கண்டிப்பாக நம்ம பூமியை ஒரு நாள் அழியத்தான் போகுது. நம்ம பூமி மட்டும் இல்லை, நம்ம பூமிக்கும் நம்ம பூமியில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கும் உயிர் கொடுக்கறதுக்கு காரணமாக இருந்த நம்மளோட சூரியனுக்கும் முடிவு அப்படிங்கிறது இருக்கு. அதை தாண்டி மற்ற கிரகங்களாக இருக்கட்டும், நம்மளுடைய பால்வெளி அண்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மில்கிவே கேலக்சிக்கு கூட முடிவு அப்படிங்கிறது இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நம்மளுடைய யூனிவர்ஸ் பிரபஞ்சத்துக்கும் கண்டிப்பா முடிவு அப்படிங்கிறது இருக்கு. ஆனா அந்த முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால பல வருஷங்களுக்கு முன்னாடி கண்டுபிடிக்க முடியலாட்டியும் இப்ப இருக்கக்கூடிய நவீன Science அண்ட் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி கண்டிப்பா நம்மளால இப்படி நம்மளுடைய பிரபஞ்சத்தோட முடிவு இருக்கும் அப்படின்னு தோராயமா சொல்ல முடியும். அப்படிப்பட்ட நம்ம பிரபஞ்சத்தோட முடிவு எப்படி இருக்கும்னு நம்மளுடைய நவீன அறிவியல் என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா இந்த வீடியோல? நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க யாரா இருந்தாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், தொடக்கம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக முடிவு அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இந்த வீடியோ கூட எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். வீடியோ தொடங்கி கண்டிப்பாக முடியத்தான் போகுது. அதே மாதிரி தான் நம்மளுடைய பிரபஞ்சத்துக்கும் முடிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அந்த முடிவு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பட் இந்த வீடியோ பார்க்குற சில பேரோட மனசில் மட்டும்தான் கண்டிப்பாக நம்மளுடைய பிரபஞ்சத்துக்கும் முடிவு அப்படிங்கிறது இருக்கா இல்லையா அப்படிங்கிற சிந்தனை எப்போவாச்சும் வந்திருக்கும். அப்படி உங்களில் யாருக்காச்சும் ஒரு தடவை நம்ம பிரபஞ்சத்தோட முடிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு எப்பவாச்சும் நினைச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரி, இந்த விஷயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா பல வருஷங்கள் பின்னாடி போக வேண்டியது இருக்கும். அதாவது அறிவியல் அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சோ அந்த காலகட்டத்தில் நம்ம பயணிச்சா மட்டும்தான் கண்டிப்பாக இதை பற்றி நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் ஆரம்ப காலகட்டத்தில் நம்மளுடைய அறிவியல் அப்படிங்கிறது தொடக்கத்தில் இருந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விண்வெளி அப்படிங்கிற ஆராய்ச்சியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பிரபஞ்சம் எது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா நம்மளுடைய மில்கி வே கேலக்சி, அதாவது பால்வெளி அண்டத்தை தான் ஒட்டுமொத்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் வருடங்கள் ஓட ஓட நம்மளுடைய டெலஸ்கோப்லாம் நம்ம பயன்படுத்தி வானத்தை பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அந்த வானத்தில் பல நட்சத்திரங்களை நம்மளால் பார்க்க முடியும் வெறுங்கண்களாலே. ஆனால் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி பார்த்ததுக்கு அப்புறம் தான் இது நட்சத்திரம் இல்லை, இது கிரகம், இது நட்சத்திரம் தான், இது நட்சத்திரம் இல்லை, இது ஒரு வால் நட்சத்திரம், எரிக்கல் அப்படின்னு பல வகைகளாக பிரித்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய டெலஸ்கோப் அப்படிங்கிறது உதவியாக இருந்துச்சு. அதே சமயத்தில் அதே வானத்தை நம்ம டெலஸ்கோப்பை பயன்படுத்தி பார்க்கும்போது தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய கேலக்சியில கூட, அதாவது நம்மளுடைய கேலக்சி மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு கேலக்சியை கூட பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது நிறைய பேருக்கு நம்மளுடைய யூனிவர்ஸ், அதாவது பிரபஞ்சம் அப்படிங்கிறது நம்மளுடைய மில்கிவே கேலக்சி கிடையாது, நம்மளுடைய கேலக்சி மாதிரி இன்னும் நிறைய கேலக்சிகள் இருக்கு, இது எல்லாம் கூட்டாக இருக்கக்கூடிய ஒன்று தான் கண்டிப்பாக பிரபஞ்சமாக இருக்க முடியும் அப்படின்னு சில பேர் முன் வச்சாங்க. இதுக்கான காரணம் என்ன? இந்த குழப்பம்லாம் எதுக்கு உருவாச்சு? பிரபஞ்சம் அப்படிங்கிறத எப்படி நம்மளுடைய மில்கிவே கேலக்சியை அந்த சமயத்தில் முடிவு பண்ணாங்க அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் அறிவியல், விண்வெளி சார்ந்த அறிவியல் அப்படிங்கிறது பண்ணுறது அப்படிங்கிறது வெறுங்கண்களாலேயும் கணிதத்தால் மட்டும்தான் பண்ணப்பட்டுட்டு இருந்துச்சு. அந்த வகையில் டெலஸ்கோப் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாத சமயத்தினால தான் இந்த மாதிரி விண்வெளியில் நம்மளால் வெறுங்கண்ணால் பார்க்கக்கூடிய விஷயங்களை வச்சு தான் அன்னைக்கு இருந்த அறிவியல் அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடிய விஷயங்களாக இருந்துச்சு எல்லா விதத்துலையுமே. அதனால தான் இந்த ஒரு குழப்பத்துக்கான காரணமும் முரண்பாடுக்கான ஒரு ரீசனாக இருந்திருக்கு. ஆனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம டெலஸ்கோப்பை பயன்படுத்தி வானத்தை பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய பால்வெளி அண்டம் மில்கிவே கேலக்சி பிரபஞ்சம் கிடையாது. பிரபஞ்சம் அப்படிங்கிறது நம்மளுடைய சூரிய குடும்பம், நம்ம சூரிய குடும்பத்தை தாண்டி இருக்கக்கூடிய மற்ற நட்சத்திரங்கள், இதெல்லாம் உள்ளடக்கி இருக்கக்கூடிய நம்ம பால்வெளி அண்டமாக இருக்கட்டும், நம்மளுடைய பால்வெளி அண்டத்தையும் தாண்டி இருக்கக்கூடிய மற்ற கேலக்சிகளாக இருக்கட்டும், இது எல்லாம் உள்ளடக்கி இருக்கக்கூடியது தான் பிரபஞ்சம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சது டெலஸ்கோப்பை பயன்படுத்தி பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான். ஆனால் ஆரம்ப கட்டத்தில் இன்னொரு கூற்றும் முன்வைக்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு இந்த விண்வெளி சார்ந்த ஆய்வுகளில். அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய பிரபஞ்சம் அப்படிங்கிறது நம்மளுடைய மில்கிவே கேலக்சி தான் அப்படின்னு அந்த சமயத்தில் நினைச்சிட்டு இருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய மில்கிவே கேலக்சி நிலையானது, அது எப்பவுமே நிலையா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கூற்று கூட அந்த சமயத்தில் வைக்கப்பட்டுட்டு இருந்த ஒன்றா இருந்துச்சு. ஆனால் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விண்வெளி துறையில நம்மளுடைய பால்வெளி அண்டம் நிலையானது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர். அவருடைய இயற்பியல் விதியின்படி பால்வெளி அண்டம் அப்படிங்கிறது நிலையானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதோடைய ஆற்றல் அப்படிங்கிறது மோஷன் நிலையில தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து ஒரு கூற்றம் முன் வச்சார். அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய பிரபஞ்சம் எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு புரிதல் அடுத்தடுத்த ஆய்வுகள் மூலமா நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. அந்த வகையில் நாளடைவில் நம்மளுடைய அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த பிரபஞ்சத்தோடைய தொடக்கத்தை தான் நம்ம முதல்ல கண்டுபிடிச்சோம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எளிமையாக புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஸ்கூல்லலாம் படிச்சிருப்போம், நம்மளுடைய யூனிவர்ஸோடைய தொடக்கம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத நம்ம பிக் பேங் தியரி மூலமாக நம்ம வந்து படிச்சிருப்போம். அதாவது பெருவெடிப்பு மூலமாக தான் நம்மளுடைய யூனிவர்ஸ் அப்படிங்கிறது உருவாச்சு அப்படின்லாம் நம்ம படிச்சிருப்போம். அப்போது நம்மளுடைய யூனிவர்ஸ் வந்து பெருவெடிப்பில் உருவாச்சு அப்படிங்கிறத நம்ம நவீன அறிவியலை பயன்படுத்தி கண்டுபிடிச்ச ஒரு விஷயமா இன்னைக்கு வரைக்கும் ஒரு தியரியா இருந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த பெருவெடிப்பு அப்படிங்கிறது தொடக்கம் தான். ஆனால் நம்ம சயின்டிஸ்டுகள் யூனிவர்ஸோடைய தொடக்கம் அப்படிங்கிறது பிக் பேங் தியரி மூலமாக தான் நம்மளுடைய யூனிவர்ஸ் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு காரணமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த தியரியை சொல்லும் போது முடிவு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு இருக்க அறிவியலை பயன்படுத்தி நம்ம விஞ்ஞானிகள் ஏதாச்சும் ஒரு கூற்றை சொல்லாமையா இருந்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்க மனசுல வந்துச்சு அப்படின்னா, மூன்று விதமான கூற்றை முன்வைக்கிறாங்க. அதாவது மூன்று விதமா நம்மளுடைய யூனிவர்ஸோடைய முடிவு இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையா பிரிச்சிருக்காங்க. இதுல பெரும்பாலான சயின்டிஸ்டுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ரெண்டு தியரி, அதாவது நம்மளுடைய யூனிவர்ஸோடைய முடிவு இப்படி தான் இருக்கும்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு வகையான தியரியை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பட் இதில் சயின்டிஸ்டுகள் சொல்லக்கூடிய அந்த ரெண்டு தியரியில் எந்த தியரி வந்து உங்களோட மனசுக்கு சரின்னு படுது, அதாவது இப்படி தான் நம்மளோட யூனிவர்ஸ் எண்டு இருக்கும், அவங்க சொல்லக்கூடிய தியரியில் இதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்களே கமெண்ட் லீவ் பண்ணுங்க, நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். சரி, விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய அந்த ரெண்டு தியரிகள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல் தியரி பார்த்தீங்கன்னா பிக் கிரன்ச், அதாவது மாபெரும் சுருக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது தியரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் ஃப்ரீஸ். ரெண்டாவது தியரி பிக் ஃப்ரீஸ், அதாவது மாபெரும் உறைதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுல நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க போறது பிக் கிரன்ச் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மாபெரும் சுருக்கம் அப்படின்னு சொல்ற அந்த தியரியை பத்தி தெரிஞ்சுக்கலாம். 1922 ரஷ்யாவை சேர்ந்த இயற்பியலாளரும் கணிதவியலாளருமான அலெக்சாண்டர் ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒருத்தர் தான் இந்த பிக் கிரன்ச் அப்படிங்கிற இந்த மாபெரும் சுருக்கம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு தியரியை முன் வச்சார். அவருடைய சமன்பாட்டுப்படி அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தோடைய விதி அப்படிங்கிறது அதோடைய டென்சிட்டி, அதோடைய அடர்த்தியை பொறுத்து தான் முடிவு செய்யப்படுது அப்படின்னு சொன்னார். நம்மளுடைய பிரபஞ்சத்தோடைய தொடக்கம் அப்படிங்கிறது பிக் பேங் அப்படிங்கிற பெருவெடிப்பு மூலமா தொடங்கப்பட்டதாகவும், அந்த பெருவெடிப்பு மூலமா பிரபஞ்சம் வேகமா எக்ஸ்பெண்ட் ஆக ஆரம்பிச்சது அப்படின்னும், மையத்தோட ஈர்ப்பு விசையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் ஆகக்கூடிய சூழ்நிலைக்கு பிரபஞ்சம் போக ஆரம்பிச்சு ஒரு கட்டத்தில் பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு விசையும் தாண்டி போனதுக்கு அப்புறம் மெல்ல மெல்ல அதோடைய பிரபஞ்சத்தோடைய அந்த எக்ஸ்பெண்டோடைய வேகம் குறைய ஆரம்பிச்சு இறுதியில மொத்தமா பிரபஞ்சம் அப்படிங்கிறது எக்ஸ்பெண்ட் ஆகிறதே ஸ்டாப் பண்ணி எங்கிருந்து தொடங்குச்சோ அந்த மையப்புள்ளியை நோக்கி திரும்ப மறுபடியும் பிரபஞ்சம் வந்து அதோட ஈர்ப்பு விசையின் காரணமா சுருங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு அவருடைய சமன்பாடு படி சொன்னார். இதை தான் பெரும் சுருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தியரியை அவர் முன் வச்சார். இதுக்கப்புறமா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படி முழுசா சுருங்கின பிரபஞ்சமானது திரும்ப மறுபடியும் எக்ஸ்பெண்ட் ஆகிறதுக்கு திரும்பவும் அது வந்து கிக் ஷார்ட்டர் செய்யப்படும், மறுபடியும் பிரபஞ்சம் வந்து விரிவடைகிறதுக்கு. இது விஞ்ஞானிகள் என்ன சொல்லுவாங்கன்னா பிக் பவுன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. 1980 காலகட்டத்தில் பிளாக் ஹோல் கருந்துளை அப்படிங்கிற சொல்ல உருவாக்கிய ஜான் வில்லர் அப்படிங்கிற ஒருத்தரும் இவர் சொன்ன இந்த சமன்பாட்டை ஏத்துக்கிட்டு இருந்திருக்காரு. இப்போ பிக் ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டாவதா சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு தியரி மூலமா அந்த சமன்பாட்டு மூலமா என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். 1990 காலகட்டத்தில் ரெண்டு விண்வெளி ஆய்வாளர்கள் ரெண்டு பேர் தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேலக்சியை ஆய்வு பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி ஆய்வு பண்ணிட்டு இருக்கும் போது AI அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஏற்கனவே வெடித்த ஒரு சூப்பர் நோவாவை அவங்க ஆய்வு பண்ணும் போது அவங்க ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. அந்த சூப்பர் நோவா, அந்த நட்சத்திரம் வெடிச்சு சிதறும் போது அதுல இருந்து வெளிப்படக்கூடிய பிரைட்னஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் மங்கலாக டிம்மாவே இருந்திருக்கு. இதை வச்சு அவங்க முடிவெடுத்த ஒரே ஒரு விஷயம் தான், முன்னாடி சொல்லப்பட்ட அந்த பிக் கிரஷ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கூற்றுக்கு முரணா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது முதல்ல சொல்லப்பட்ட சமன்பாட்டின்படி பிரபஞ்சம் விரிவடைந்து கொண்டே போகுது அப்படின்னா கண்டிப்பா பிரைட்னஸ் அப்படிங்கிறது ஒன்று நிலையா இருக்கணும். அப்படி இல்லைன்னா பிரபஞ்சம் சுருங்க ஆரம்பிச்சிருக்கு, இல்லாட்டி சுருங்கி விட்டது அப்படின்னா அதோடைய பிரைட்னஸ் அப்படிங்கிறது முன்பை காட்டிலும் ரொம்ப அதிகமா இருக்க வேண்டும். ஆனா இங்க அந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது எக்ஸ்பெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதன் காரணமாக தான் அதோடைய பிரைட்னஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் டிம்மா இருக்கு, வெளிச்சம் கம்மியா இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதை வச்சு பார்க்கும்போது முன்பு சொன்ன அந்த சமன்பாட்டுக்கு முரணா இருக்கு, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அவங்க முன் வச்சாங்க. இப்படி முரணா இருக்கக்கூடிய விஷயத்துக்கு பதிலாக தான் அவங்க இன்னொரு விதமான தியரி, அதாவது இன்னொரு சமன்பாட்டை முன்னெடுக்கிறாங்க. அதுதான் பிக் ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு சமன்பாட்டு. இந்த சமன்பாட்டு மூலமா அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பிரபஞ்சம் அப்படிங்கிறது சுருங்காது, அது மேலும் விரிவடைஞ்சு கொண்டே போகும். இப்படி விரிவடைஞ்சு கொண்டு போகக்கூடிய அந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது எக்ஸ்பெண்ட் ஆகி ஆகி ஒரு கட்டத்துல அதோடைய மொத்த எனர்ஜியும் இழந்து ஒளி, வெப்பம் இப்படி எல்லாமே மொத்தமாக காலியாகி அது ஃப்ரீஸ் ஆகிரும் அப்படிங்கிற ஒரு சமன்பாட்டை அவங்க முன் வச்சாங்க. அது மட்டும் இல்லாம பிரபஞ்சத்தோடைய மையத்தோடைய ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது நிச்சயமா விரிவடைந்த இந்த மாபெரும் பிரபஞ்சத்தை மொத்தமா சுருக்கக்கூடிய அளவுக்கு அதோட ஈர்ப்பு விசை இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளவு பிரம்மாண்டமா விரிவடைஞ்சிருக்கக்கூடிய பிரபஞ்சத்தோடைய எல்லாத்தையுமே ஒரே ஈர்ப்பு விசையால மொத்தமா இழுத்து அதை சுருக்க முடியும் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்னாங்க. அப்படியே ஒருவேளை சுருங்கினாலும் கூட இந்த பிரபஞ்சம் மறுபடியும் எக்ஸ்பெண்ட் ஆகக்கூடிய அளவுக்கு அந்த கிக் ஷாட்னு சொல்லப்படக்கூடிய பிக் பவுன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அதோட ஈர்ப்பு விசை இருக்கவே இருக்காதுன்னு சொன்னாங்க. இதன் காரணமாக தான் பிரபஞ்சம் விரிவடைந்து கொண்டே போய் ஒரு கட்டத்தில் கம்ப்ளீட்டா அதோடைய வெப்பம், வெளிச்சம் எல்லாத்தையும் இழந்து ஃப்ரீஸ் ஆகிரும். இப்படிதான் பிரபஞ்சத்தோடைய முடிவு இருக்கணும் அப்படின்னு அந்த பிக் ஃப்ரீஸ் அப்படிங்கிற அந்த சமன்பாட்டு மூலமா அந்த ரெண்டு குழுவை சேர்ந்த அந்த விஞ்ஞானிகள் சொன்னாங்க. இப்போ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்த நீங்க சொல்லுங்க, இந்த ரெண்டு சமன்பாடுகள்ல எந்த சமன்பாடு, எந்த தியரி அப்படிங்கிறது நம்மளுடைய யூனிவர்ஸோடைய அந்த எண்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முடிவுக்கு பொருந்தும், இப்படித்தான் நம்மளுடைய யூனிவர்ஸ் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இதே மாதிரி ஸ்பேஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷனா இருக்கட்டும், நம்ம பூமியில் நடக்கக்கூடிய நிறைய இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே நீங்க தமிழ்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar Vision சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. மற்ற வீடியோஸை பார்க்கணும் மேலே ஐக்கால் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.